ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்ன அப்படின்னா, இந்த ஃபோல்டர்ஸ். சில நேரத்தில் நம்ம டெஸ்க்டாப் வச்சுருக்க எம்டி ஃபோல்டர் வந்து டெலிட் ஆகாது. பாருங்கள், இந்த ஃபோல்டர் நான் டெலிட் பண்ணுறேன். பாருங்கள், ட்ரை அகைன் வந்து ட்ரைன்னு கொடுத்தாலும் நமக்கு அது டெலிட் ஆகாது. ஐட்டம் not found வந்துச்சு. நீங்கள் எத்தனை ட்ரை அகைன் கொடுத்தாலும் அது டெலிட் ஆகுது. இந்த மாதிரி ஃபோல்டர்ஸ் நம்ம எப்படி டெலிட் பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய இது ஓப்பன் பண்ணி சிஎம்டின்னு அடிங்க. சிஎம்டி கமாண்ட் போட்டிருக்கிறதுல இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அந்த ஃபோல்டர் சரி, இதில் வந்து நீங்கள் என்ன டைப் பண்ணணும் அப்படின்னா சிடி ஸ்லாஷ் நான் டைப் பண்ண பாருங்கள், சிடி ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் டின்னு அடிங்க. ஸ்பேஸ் ஸ்லாஷ் டின்னு படிச்சதுக்கப்புறம் இந்த ஃபோல்டருக்கு இல்லை இதை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. அதில் வந்து லொக்கேஷன், ஃபைல் லொக்கேஷன் இருக்குல்ல, இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் இங்கே ரைட் கிளிக் பண்ணிட்டாங்க, இங்கே பேஸ்ட் ஆயிடும். சரியா, பேஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்ட்ரி கொடுங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து DIR space slash X கொடுத்து என்ட்ரி கொடுங்க. என்ட்ரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபைலோட பேரை பாருங்கள், EGGன்னு இருக்குல்ல, அதே இங்கே இருக்கு பாருங்கள், EGG ஒரு சிம்பிள் ஒன்று போட்டு எல்லாம் கேபிட்டல் இருக்குது. அது வந்து இங்கே கீழே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா திரும்ப கீழே RMDIR அப்படின்னு டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் Q space slash S. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த நம்ம ஃபைல் நம்ம இந்த ஃபோல்டருடைய நேமை இங்கே நம்ம டைப் பண்ணணும். இந்த இதை இங்கே டைப் பண்ணணும். இது கேபிட்டலில் இருக்குது, அதே மாதிரி நம்ம இங்கே கேபிட்டலில் தான் டைப் பண்ணணும். கேபிட்டலில் மாற்றிட்டு இங்கே டைப் பண்ணுங்கள். ஸ்பேஸ் விட்டுக்குவோம். EGG EGG ஒரு சின்ன சிம்பிள் இருக்குது. அந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு வந்து எஸ்கேப் பட்டன் இருக்குதுன்னா ESC அந்த பட்டன் கீழே அவ்வளோ இருக்கும் அந்த இது சிம்பிள். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஷிஃப்ட் அமுக்கி நீங்கள் இது கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சிம்பிள் வந்துடும். அப்புறம் ஒரு 1 கொடுத்து நீங்கள் என்ட்ரு தட்டிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபோல்டரு நமக்கு டெலிட் ஆகிடும். இப்போ நான் என்ட்ரு கொடுக்குறேன். பாருங்க நண்பர்களே, இப்போது நம்ம அந்த ஏற்கனவே நம்ம இங்கே இருந்த ஃபோல்டர் வந்து டெலிட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸி மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இந்த இருக்கு, இங்கே லைக் பண்ணிட்டு அது கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலர் இருக்குது பதிலாக இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.